வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகலாங்க. நண்பர்களே, வழக்கம் போல் நம்ம பதிவு இந்த மாதத்திற்கான பொது பலன், குடும்பம், நிதிநிலை, மாணவர்கள், பெண்கள், இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்ன அப்படின்னு தனித்தனியாக தெளிவாக சூப்பராக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேங்க. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் பொது பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஒரு மாற்றம் மற்றும் வளர்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன நலக்குறைகள் வரலாம், சோர்வு, அசதி இந்த மாதிரி வருங்க. உங்களுக்கு இந்த மாதம் தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக ஒரு சின்ன சின்ன முன்கோபம், அதே மாதிரி ஒரு பதட்டம் இதெல்லாம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக இருந்த எதிரிகள் எல்லாமே விலகக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் கூட்டாளிகள் மூலமாக உங்களுடைய தொழில் நல்லா வளர்ச்சி அடைங்க. புதிய ஆர்டர்ஸு, புதிய தொடர்புகள் வந்து பிஸ்னஸ்க்கு கிடைக்குங்க. அதுக்கு நிறையா வந்து கவனம் செலுத்துவீங்க. அதன் மூலமாக பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகக்கூடிய காலமாக இருக்குங்க. திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய மாதமாகும். மாதத்தின் முதல் பாதியில் அரசாங்கம் மற்றும் அரசாங்கம் சார்ந்து ஒரு சின்ன சின்ன தொந்தரவு இது மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய ஆவணங்களை வந்து சரியாக நீங்கள் சரி பார்த்துக்குங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன சலசலப்பு, வீண் விவாதங்கள் வந்து போகிறனால உங்கள் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. உங்கள் நண்பர்கள் மத்தியில் ஒரு நல்லுறவு வேணும் அப்படின்னா அவங்கள்ட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்த ஜூலை மாதத்துக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி இருந்தால் அவங்களுடைய தொழில் வளர்ச்சி, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். மாதத்தினுடைய பிற்பகுதி இதுவே வந்து ஒரு பதினைந்தாம் தேதிக்கு மேலே மேற்சொன்ன அனைத்துமே வந்து உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றம் இறக்கங்கள் நிறைந்ததே இருக்கும். ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்குங்க. ரெண்டு பேர்த்துக்கு வந்து குடும்பம் சார்ந்து, பணம் சார்ந்து சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தொழில் சார்ந்து ஒரு பெரிய முதலீடுகள் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து கூட்டு தொழிலாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யார் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு சண்டையினால் குடும்பத்தில் எப்பவுமே ஒரு தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து விட்டு கொடுத்து போங்க. இந்த மாதம் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு, ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் செய்ய ஒரு உகந்த காலம் அப்படிங்கிறனால நீங்கள் அதுக்கான முடிவுகள் எடுக்கலாம். இது முதல் பதினைந்து நாளைக்கு உண்டான கிரக நிலையினால் இந்த குடும்பத்தில் தேவையில்லாத அந்த சலசலப்பு சண்டைகள் வந்தாலுமே ஒரு மாதத்தினுடைய பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு மேலே இந்த அன்பு அரவணைப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். நீங்கள் முதல் பதினைந்து நாள் அந்த ஈகோனால் வரக்கூடிய சண்டைகள் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே குடும்பத்தில் ஒரு அற்புதமான மாதமாக கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதத்தில் குடும்பத்தோட ஒரு ஆன்மீக சுற்றுலா அல்லது டூர் போயிட்டு வர மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப கவலைகள்லாம் மறந்து, சண்டையெல்லாம் மறந்து ஒரு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டூர் போயிட்டு வாங்க. இது வந்து மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து ஒரு ஆரோக்கியமான மனநிலை, ஆரோக்கியமான மகிழ்ச்சியை வந்து கொடுக்கறதுக்காக, ஒரு பரஸ்பர புரிந்துணர்வுக்காக, உங்களுடைய அன்பு மற்றும் ஆரோக்கியமான மனநிலையை அதிகரிக்கிறதுக்கு இந்த பயணம் கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்குங்க. இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னா, பணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு வளர்ச்சி, வருமானம் நல்லா இருக்கும். அதுவுமே திடீர் வருமானம் உங்களுக்கு அற்புதமாக வரும். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் நீங்கள் எதிர்பாராத லாபம் அருமையாக வரும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். நீங்கள் நினச்சதுபடி பல மடங்கு உங்களுக்கு வருமானத்தை அதிகமாக கொடுக்கும். அது மூலமாக நிறையா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய பண வரவை வச்சு நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய பழைய கடன்களை வந்து கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதே வந்து பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா புதுசாக லோன் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை பிஸ்னஸ்க்காக ஏற்பட்டாலும் ஏற்படுங்க. இந்த மாதம் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க, புதுசாக வீடு கட்டுறவங்க, வண்டி வாகனம் வாங்குறவங்க, இதுக்காக வந்து ஒரு சின்னதாக வந்து கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலை இருந்தாலுமே அதை வந்து சமாளிக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்குங்க. மருத்துவ செலவுகள் சின்ன சின்னதாக வரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய வரி இதெல்லாமே வந்து சிறப்பாக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. அதுக்கான ஃபைன் போட்டு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டை வந்து சரி பண்ணுறது அல்லது புதுசாக வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்குறது அல்லது இடம் இடமாற்றம் ஏற்படுறது, இதுக்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தினுடைய செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கக்கூடிய முதலீடுகளுடைய மதிப்பு வந்து அதிகமாகும். குழந்தைகளுக்காக சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சி, திடீர் பயணங்கள் தொடர்பாக வந்து செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மருத்துவ செலவு, திடீர் செலவு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அங்கே அல்லது வந்து உங்கள் வாழ்க்கை துணைக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணுற மாதிரி இந்த மாதம் இருக்குங்க. இந்த குடும்ப நிலை வந்து இன்னும் சகஜமாக மாறுறதுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து நீங்கள் குரு பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன மன சங்கடங்களை வந்து இந்த போக்குங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பணம் மற்றும் பதவிகள் வந்து கிடைக்கக்கூடிய மாதமாகும். நீங்கள் நினச்ச இடத்துக்கு இடமாறுதல் வாங்கக்கூடிய மாதமாகும். நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் மேனேஜரு, உங்கள் ஓனர், உங்கள் சக பணியாளர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. மாதத்தினுடைய முதல் பாதிங்கிறது கொஞ்சம் காரசாரமாக இருந்தாலுமே, மன அழுத்தங்கள் இருந்தாலுமே நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா அதை சரி பண்ணிக்கலாம். வெளியூர் மற்றும் வெளி மாநில பயணங்களுக்கு நீங்கள் தொழில் ரீதியாக உங்களை அனுப்பக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். என்னால் முடியாது, வாய்ப்பு இல்லைன்னா சொல்லாதீங்க. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தொழில் முன்னேற்றமான காலம் அந்த காலம் இருக்கிறனால அங்கே உங்களுக்கு புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உருவானாலும் உருவாகலாம். உங்களுடைய புத்திசாலித்தனமான அணுகுமுறையால் பல வெற்றிகளை கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். உங்களுடைய குருநாதர் மூலமாகவோ உங்களுடைய நலம் விரும்பியின் மூலமாகவோ உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்களுடைய மன அழுத்தம் சமாளிக்கக்கூடிய அளவில் அந்த ஆறுதலான விஷயங்கள் இருக்கும். உத்தியோகம் தொழிலில் பதற்ற நிலை இருந்தாலுமே அதை சூப்பராக நீங்கள் சமாளிச்சிருவீங்க.
நிலைமை எப்படி இருக்குன்னு உணர்ந்து அதுக்கு தகுந்தபடி நீங்கள் நடந்துக்குவீங்க. உங்களுடைய சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கான அங்கீகாரம் எல்லாமே இந்த மாதத்தில் சூப்பராக கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதம் வியாபாரம் மற்றும் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு விருச்சிகராசி நண்பர்கள் எடுக்கும் வியாபாரம் சூப்பராக விரிவடையும். இந்த மாதம் ஒரு அபரிமிதமான லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். மாதத்தினுடைய முதல் பாதியில் வியாபாரம் கொஞ்சம் இழுபறியாக கொஞ்சம் சங்கடமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலுமே வியாபாரத்தில் வந்து நல்ல லாபம் ஆதாயம் கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் உங்கள் கூட்டாளி உங்களுக்கான ஒரு சின்ன பிரச்சனையை வந்து உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரத்தை நல்லா கட்டுப்பாடாக உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பூர்வீகம் சம்பந்தமான இடத்துல இந்த மாதம் இறுதியில் செலவு செய்யணும். அந்த வீட்டுக்கு அந்த இடத்துக்கு வந்து வேலி போடுறதோ, அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்காக போய் செலவு பண்ணுறதோ இந்த மாதிரி இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் என்னென்ன சட்டத்திட்டங்கள் போடுதோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த விதிமுறைகள் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அரசாங்க அதிகாரிகள் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த மாதம் உத்தியோகம் தொழில் மேன்மையடையணும் அப்படின்னா நீங்கள் புதன்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதத்தில் ஒரு கலவையான மாதம்னே சொல்லலாம். கொஞ்சம் ஒரு பத்து நாள் நல்லா இருக்கும், பத்து நாள் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சோர்வு அதிகமாக இருக்கும், என்னன்னே தெரியல, டயர்ட்னஸ் இருக்குது, இது மாதிரியெல்லாம் இருக்கும். இது இரண்டாம் பாதியில் வந்து இது எல்லாமே சரியாயிரும். மன அமைதி மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதுக்குமே நீங்கள் உணர்ச்சி வசப்படாதீங்க. எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி இந்த மாதிரி வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா நல்ல ஓய்வு, அதற்கான தொடர்ச்சியான சரியான மருத்துவத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியம் பெரிய அளவில் இந்த மாதம் பாதிக்காது. உங்கள் ஆரோக்கியம் சம்பந்தமாக இன்னும் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் பார்த்தா சூரிய வழிபாடு தினமும் காலையில் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா விருச்சிகராசி மாணவர்களை பொறுத்தவரை இந்த மாதம் கல்வி வந்து நல்ல காலம்னே சொல்லலாம். பெரியவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கமாக இருந்தாலுமே மாணவர்கள் சூப்பராக இருப்பாங்க. அதுவுமே வந்து இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எத்தனை தடை இருந்தாலுமே அதையெல்லாம் முறியடிச்சிட்டு சூப்பராக வந்து படிப்பாங்க. முதல் பதினைஞ்சு நாள் உங்களுக்கும் உடல் நலத்தில் வந்து இந்த உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே இரண்டாவது வாரத்துக்கு மேலே வந்து சரியாகுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் வந்து நல்லா வழிகாட்டுவாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல் மூலமாக அந்த ஜூலை மாதத்தில் பெரிய அளவில் வந்து வெற்றி பெற முடியும். வெளிநாட்டில் கல்வி படிக்கிறதுக்காக லோன் இதெல்லாமே வந்து சிறப்பாக கிடைக்கிறனால மாணவர்கள் உபயோகப்படுத்திங்க. மாணவர்கள் இந்த மாதம் உங்களுடைய படிப்பு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஹைகிரீவர் வழிபாடு கூட வந்து ஐயப்பன் வழிபாடு இந்த ரெண்டையுமே நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது சூப்பராக அந்த மாதம் நீங்கள் ஜெயிக்கலாங்க. இந்த மாதம் விருச்சிகராசி நண்பர்களுக்கான சுப தேதிகள்னு பார்த்தா ஒன்று, மூணு, நாலு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பத்தி ஒன்று இந்த தேதிகள் எல்லாமே வந்து நீங்கள் நல்ல காரியம் செய்கிறதுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுது. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யோசிச்சு செய்ய வேண்டிய தேதிகள்னு பார்த்தா அஞ்சு, ஆறு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த நாட்களில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் செய்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாதத்திற்கு. இதில் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தேவையான நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.